இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஏனோஸ் கதையின் தொடர்ச்சி. ஏனோஸ் என்ற சிறுவன் ஆண்டவருடைய ஊழியக்காரருக்கு நன்கு பயந்து ஊழியத்தின் பாதையிலே நன்கு நடந்தான். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அவனுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளையாய், தாய் தகப்பனுடைய கண்டிப்புகளுக்கு அடங்கி மற்ற சிறுவனைப் போல் இல்லாமல் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையாக வளர்ந்தான். அவனுக்கு வயது இப்பொழுது இருபத் இருபத்தி மூன்று வயது ஆகிறது. அவனுடைய வயதிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் உலக பிரம பிரகாரமாக நிறைய தவறுகளை செய்கிறது. ஆனால் இவன் கர்த்தருக்குள் வளர்ந்தபடியினால், கர்த்தருடைய பிள்ளை என்றபடியினால் அவன் நன்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வசனத்தின்படியும் வார்த்தையின்படியும் தாய் தக தகப்பனுக்கு அடங்கி தன்னுடைய சகோதரியை நன்கு அன்போடு அணைத்து கொண்டு அவனுடைய குடும்பங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறான். இனி வரும் நாட்களில் அவன் தனி ஊழியங்கள் நடத்துவதற்கான தகுதியவும் பெற்றுவிட்டான். கர்த்தராகிய ஆண்டவர் அவனுடைய தனி ஊழியங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மீதி கதையின் தொடர்ச்சியை நாளைய தினத்தில் சந்திப்போம். ஆமேன்.